வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நம்ம இப்ப பார்க்க போற பதிவுல என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் இரண்டில் பொதுவாக பலம் என்ன, செவ்வாய் யார் தன்மையில் செயல்படுவார், யாரை பயன்படுத்துவார் அப்படிங்கிறதான். அப்போ செவ்வாய் ரெண்டுங்கிறதுக்காக மேசம் செவ்வாய் ரெண்டு ரிஷபம், மிதுனம் செவ்வாய் ரெண்டு கடகம், சிம்மம் செவ்வாய் ரெண்டு கன்னி, துலாம் செவ்வாய் ரெண்டு விருச்சிகம், தனுசு செவ்வாய் ரெண்டு மகரம், கும்பம் செவ்வாய் ரெண்டு த மீனம். அதே போல துலாமுக்கும் செவ்வாய் வந்து கேதுவுடைய நிதானத்தை எடுத்துக்குவார், சிம்மத்துக்கும் செவ்வாய் கேதுவுடைய நிதானத்தை எடுத்துக்குவார், தனுசுக்கும் செவ்வாய் கேதுவுடைய நிதானத்தை எடுத்துக்கொள்வார். இதெல்லாம் ஒரு உட்சூட்சமம். அது நம்ம அனுபவ ரீதியாக தான் அதை எடுத்து பயன்படுத்த முடியும், தெரிஞ்சுக்கவும் முடியும். நான் பொதுவாக சொன்னேன். அப்போ செவ்வாயுடைய பயன்பாடு யாருடைய கையில அப்படின்னு கேட்டா சுக்கிரன். சுக்கிரனுடைய பயன்பாடு யாருடைய கையிலன்னு கேட்டோம்னா சனி பகவான் கையில. அதே போல செவ்வாயுடைய நிதானம் யார் கையிலன்னு கேட்டா கேது. கேதுவுடைய செயல்பாடு யார் கையிலன்னு கேட்டா நமக்கு சுக்கிரன் கையில. அதுவும் வந்து நம்ம ஒரு உட்சூட்சமமா எடுத்து பயன்படுத்துறப்ப தான் விஷயங்கள் நமக்கு புரியும். நான் வந்து பொதுவாக இப்போ சொல்றேன். அப்போ நமக்கு செவ்வாய் ஒரு ராசிக்கு இரண்டில் ஆட்சியானாலோ உச்சமானாலோ நீச்சமானாலோ பகையானாலோ அவர் என்ன செயல்பாட்டில் வருவார், அவர் பார்வைக்கு என்ன செயல்பாட்டை தருவார் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு பதிவுல நாம பார்க்க போறோம். அப்போ செவ்வாய் சுக்கிரன் எப்பவுமே சுக்கிரன் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு கேந்திர திரிகோணங்கள்ல தான் இருப்பார், இல்லைன்னா செவ்வாய் கூட சே சேர்ந்து இருப்பார். அந்த சுக்கிரனுடைய அந்த லக்ஸரி தன்மையை செவ்வாய் தான் ஆக்டிவேட் பண்ணுவார். சுக்கிரனுடைய லக்ஸரி தன்மையை செவ்வாய் தான் ஆக்டிவேட் பண்ணுவார். இப்போ செவ்வாயை வந்து வாகனமா எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் வந்து சொகுசுன்னு எடுத்துக்கிறோம். செவ்வாயை வந்து கட்டடமா எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரனை வந்து வர்ணமா எடுத்துக்கிறோம். செவ்வாயை வந்து நாம மாங்கல்யம், அதாவது மணமகளா எடுத்துக்கிறோம் அப்படின்னா சுக்கிரனை வந்து அழகா எடுத்துக்கிறோம். அந்த பியூட்டி, அதாவது அந்த வாசனை திரவியம், பியூட்டி, இதையெல்லாம் அங்க நம்ம ஒரு மாங்கல்யம் கட்ட போற ஒரு பெண்ணு வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கணுங்கிற சித்தீகரணம் செய்வது, நம்ம வந்து கற்பனை செய்வது, இதெல்லாமே சுக்கிரன். அப்போ இந்த செவ்வாயும் சுக்கிரனும் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில சம்பந்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சம்பந்தப்படாம ஒரு ஜாதகத்துல இருக்க மாட்டாங்க. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் சம்பந்தப்பட்டதா தாம்பத்திய உறவுங்கிறது சிறப்பா இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த செவ்வாய் எந்த பாகத்தில் இருந்தாலும், செவ்வாய் ராசிக்கு இரண்டில் இருந்து நாலு ஏழு எட்டு இந்த மாதிரி பார்வையெல்லாம் பார்த்தாலும் அவருடைய பார்வையிலோ இல்லை அவர் இருக்கும் வீட்டிற்கு கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ மட்டுமே சுக்கிரன் இருப்பார். அந்த சுக்கிரனுக்கும் செவ்வாயுடைய வலு வேணும், செவ்வாய்க்கும் சுக்கிரனுடைய பலம் வேண்டும். அப்போ அந்த சுக்கிரன் செவ்வாய் வலு பலத்துல அவங்க ஏதாவது தவறான சூழ்நிலைக்கு போகும்போது அதை வந்து ஸ்பீட் பிரேக் பண்றது தான் கேது, நிதானத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ இந்த நிதானம் அப்படிங்கிறது நமக்கு எந்த விதத்துல செயல்படும் அப்படின்னா நீச்சமா இருக்கிற இடத்துல செயல்படும் நிதானம். செவ்வாய் நீச்சமா இருக்கிற இடத்துக்கு நிதானம் தேவை. அப்போ அந்த இடத்துல கேது தான் ஆக்டிவேட் பண்ணுவார். இப்போ பொதுவா மிதுனத்துக்கு செவ்வாயின்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. மிதுனத்துக்கு செவ்வாய் வந்து நீச்சம் கடகத்துல. அப்போ அவருடைய ஆக்டிவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவா எதையுமே தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் இருக்கும், எதையும் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய குணம். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் கால் வச்சுட்டு வரக்கூடிய குணமா இருக்கும். எதுலேயும் ஒரு அதாவது செவ்வாய் நீச்சங்கிறதுனால இந்த தேடல்ல உணர்ச்சி வசப்படுவார், தேடல்ல உணர்ச்சி வசப்படுவார். அதே மாதிரி எல்லா விஷயமும் தெரிந்தது போல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை கொடுப்பார். அதே போல கவர்ச்சியான பேச்சை கொடுப்பார், கவர்ச்சியான பேச்சை கொடுப்பார். வாக்கு வந்து கவர்ச்சியா இருக்கிற மாதிரி செயல்படுவார். அதே மாதிரி ஏன்னா அந்த செவ்வாய் இந்த இடத்துல இருந்து ஒன்னா அந்த கடக செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமா இருப்பார், இல்லைன்னா சுக்கிரன் ஆட்சியா இருப்பார், இல்லையா சுக்கிரனை சமசத்துவமா பார்த்து கொண்டு இருப்பார். அப்போ பொதுவாக செவ்வாய் அதே வந்து நமக்கு செவ்வாய் வந்து உச்சமா இருக்கிறார். அப்போ தனுசுக்கு ரெண்டுல செவ்வாய் உச்சமா இருக்கிறாருன்னு வச்சுங்களா. அப்ப இந்த செவ்வாய் உச்சமா இருக்கிறப்ப என்ன பண்ணுவார்னா பேராற்றலை காமிப்பார். அவர்கிட்ட என்னென்ன திறமை இருக்குதோ, எங்கிட்ட தான் திறமை இருக்கு அப்படின்னு அந்த திறமையெல்லாம் வாரி கொட்டுவார். அதை அடுத்தவங்க யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு கடகம் மனசு, இவருடைய மனசை அடுத்தவங்க கிரகிச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கோவப்பட்டு அந்த உறவுகளிலிருந்து பிரியக்கூடிய தன்மை வந்துடும், உறவுகளிலிருந்து பிரியக்கூடிய தன்மை வந்துடும். அதே கும்பத்துக்கு எடுத்துக்கங்க, இங்க செவ்வாய் நட்பு வீட்டுல குருவுடைய வீட்டுல இருப்பார். அப்ப அந்த குருவுடைய பார்வையிலோ இல்ல புதனுடைய பார்வையிலோ இல்ல சுக்கிரனுடைய பார்வையிலோ இந்த செவ்வாய் வர்றப்போ பலப்படுவார். அப்ப என்ன பண்ணுவாரு? நாடு சுற்றி வருமானத்தை கொடுப்பார், ஊர் சுற்ற வச்சு வருமானத்தை கொடுப்பார். உள்ளூருக்குள்ள இருக்கிற வரைக்கும் இழப்பை தருவார், ஊர் சுற்ற வைத்து வருமானத்தை கொடுப்பார். அப்போ இந்த மேசத்துக்கு ரெண்டுல ரிஷபத்துல செவ்வாய் இருக்காருன்னா சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார், பலம் அதிகம். சுக்கிரனோட வீட்டுல செவ்வாய் இருக்கிறப்ப நல்ல கவர்ச்சியானவரா இருப்பார்.
ஊரே எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. எல்லா விஷயத்திலையும் எல்லா விஷயத்திலையும் வாக்கிலையும் கவர்ச்சி, நம்ம டிசைன் பண்றதுலையும் கவர்ச்சி, பியூட்டிஷியன்ல கவர்ச்சி அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு கவர்ச்சியான செயல்பாட்டை காமிப்பார். எல்லா பக்கமுமே ஒரு ஈர்ப்பான தன்மையை கொடுப்பார். அப்போ இந்த செவ்வாய் ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை எந்த இடத்தில் இருந்தாலும் தன் தன்மையை வெளிக்கொண்டு வருவது எப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் கேதுவை வைத்து தான். அப்ப இந்த பகையா இருக்கிறப்ப கேதுவை செயல்படுத்தணும்னா நமக்கு வழக்கு வம்புகளிலிருந்து தப்பிக்கக்கூடிய சக்தியை கொடுத்துருவார். நீச்சமா இருக்கிறப்ப சுக்கிரனை செயல்படுத்தணும்னா நமக்கு ஓட்டத்தை கொடுத்து கொண்டே இருப்பார், வருமானத்தை தடை செய்யாமல். உச்சமாக இருக்கும் பொழுது நம்ம யாரை பயன்படுத்தணும்னா உச்சமாக இருக்கும் பொழுதும் சுக்கிரனையே பயன்படுத்த வேண்டும், செல்வ செழிப்பை கொடுப்பார். அதே போல ஆட்சியாக இருக்கும் பொழுது யாரை பயன்படுத்த வேண்டும்னா ஆட்சியாக இருக்கும்போது கேதத்தை பயன்படுத்தணும். அப்பதான் நிதானத்தோட செயல்பட்டு வெற்றி பெற முடியும். அப்போ செவ்வாயுடைய பயன்பாடு, செவ்வாயுடைய செயல்பாடும் சுக்கிரன் கேது செவ்வாய் இந்த மூணு இணைவையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல எப்பவுமே ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்டுட்டே வரும். அதுல ஒரு இழப்பு இழப்பு வரப்ப கேதுவுடைய சம்பந்தமா இருக்கும், வெற்றி வரப்ப சுக்கிரனுடைய சம்பந்தமா இருக்கும். இது ரெண்டும் கலந்து வர்றப்போ செவ்வாய் வந்து பாவகிரகத்துடைய சனியுடைய பிடியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடிதடி வம்பு வழக்கு வெற்றி, அடிதடி வம்பு வழக்கு வெற்றி அப்படிங்கிறப்போ சனியுடைய பிடியில, சனியுடைய நட்சத்திரத்தில, சனியுடைய பார்வையில செவ்வாய் இருப்பார். அப்போ இந்த ஒரு சூட்சமத்தை இந்த ஒரு பதிவுல நான் விளக்கியிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலும் செவ்வாயுடைய பலனையும் பலத்தையும் வைத்து அவங்களுடைய சிறப்பை எடுத்து பொறுப்பான செயல்களில் வெற்றி பெற வைக்க முடியும். திருமணத்தை செயல்படுத்த முடியும். அதாவது அவருடைய சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இந்த இழப்பை எல்லாம் நம்ம சரி பண்ண முடியும். எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு எப்படி நம்ம லொட்டைட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத செயல்படுத்த முடியும். பொதுவாக செவ்வாய் வந்து நாலு ஏழு எட்டு பார்வை பார்த்தாலே வாக்கு சம்பந்தமா இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டில் இருந்தாலும் வாக்கு சம்பந்தம், அதாவது வாக்குன்னு என்ன, நிலம் சம்பந்தப்பட்ட புரோக்கர், கமிஷன், ஏஜென்ட், கேட்ரிங், அது போல எல்லாம் வாக்கு சம்பந்தப்பட்டு கமிஷன் சம்பந்தப்பட்டு செய்யக்கூடியதெல்லாம் இந்த செவ்வாய் சுக்கிரன் கேது இணைவு இருந்த பலம், ஜெயிச்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி அமைப்பை நம்மளால ஜாதகத்துல பயன்படுத்த முடியும், வெற்றி பெற முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.